கர்த்தாவே, நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன். என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே. உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது அப்போஸ்தலர் நடபடிகள் 20ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷமாக முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு என்னுடைய விருப்பம் என்பதே. அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு பட்டணத்தில் உள்ள மூப்பர்களிடம் தான் இங்கு வந்ததின் நோக்கம், தன்னுடைய விருப்பம், தன்னுடைய ஊழியம் இவைகளை பற்றி விவரித்து கூறுகிறார். அவர்களிடம், இப்பொழுதும் நான் ஆவியிலே கட்டுண்டவனாய் எருசலேமுக்கு போகிறேன். அங்கே எனக்கு நேரிடும் காரியங்களை நான் அறியேன். கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைத்திருக்கிறதென்று பரிசுத்த ஆவியானவர் பட்டணந்தோறும் தெரிவிக்கிறதை மாத்திரம் அறிந்திருக்கிறேன் என்கிறார். ஆனாலும் இவைகளில் ஒன்றையும் குறித்து நான் கவலைப்படேன். நான் என்னுடைய ஓட்டத்தை சந்தோஷத்துடன் முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் நான் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதங்களில் பொறுப்புகளையும் தாலந்துகளையும் கொடுத்திருக்கிறார். நாம் அதை சிரத்தையுடனும் அன்புடனும் முழு மனதுடனும் தேவனுடைய காரியங்களை, தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் கூட இதுதான் விருப்பமாக இருந்தது. அதனால் அவர் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார். ஜெபிப்போம். எங்களை பெயர் சொல்லி அழைத்த தேவனே, உம்முடைய விருப்பத்தையும் சித்தத்தையும் நிறைவேற்றி முடிக்க எங்களுக்கு கிருபை தருவீராக. பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.